வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையானது பிரதோஷத்துடன் இணைந்து வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் அம்மனுடைய வழிபாடு மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடானது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது. அன்றைய தினத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள் மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடு, அம்மனுடைய வழிபாடு, எந்த ஒரு நெய்வேத்தியத்தை அன்றைய தினத்தில் அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் பெண் தேவதையுடைய வழிபாடு, அம்மன் வழிபாடானது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த வருடம் வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையானது பிரதோஷத்துடன் இணைந்து வருவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஆடி வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ தினமானது சக்தி வழிபாடு மற்றும் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு அதி அற்புதமான ஒரு நாள். அன்றைய தினத்தில் சக்தியுடைய வழிபாடு மற்றும் சிவபெருமானுடைய வழிபாடானது வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள், பிரச்சனைகள் மற்றும் சகல விதமான தோஷங்களையுமே நீக்கக்கூடியது. ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு தூய்மையான பசும் பாலை அபிஷேகத்துக்கு வாங்கி தருவது மிகவுமே சிறந்தது. இதை தவிர நீங்கள் சிலை வைத்து வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்று உங்களுடைய நிலை வாசல் மற்றும் பூஜை அறையில் மாக்கோலம் இட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் அல்லது அம்மனுடைய திருவுருவப் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க மல்லிகை மலர் அல்லது தாமரை மலரை கொண்டு நீங்கள் அலங்கரித்து கொள்ளலாம். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். புஷ்பங்களை கொண்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யலாம். மல்லிகை மலர் அல்லது தாமரை மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அன்றைய தினத்தில் ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் குத்துவிளக்கு பூஜையானது மிக மிக விசேஷமானது. அர்ச்சனை செய்வதற்கு அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகள், நாமங்கள், மந்திரங்கள், மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் அல்லது மகாலட்சுமி தாயாருடைய கனகதார ஸ்லோகத்தை படித்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அல்லது நீங்கள் புஷ்பங்கள், மல்லி புஷ்பங்கள் அல்லது வாசனமிக்க மலர்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்த பிறகு நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் பாசி பயிரால் செய்யப்பட்ட பாயாசத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் அன்றைய தினத்தில் படைக்க வேண்டும். பாசி பயிரை கொண்டு நீங்கள் தயார் செய்த பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடானது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. பண ரீதியான பிரச்சனை, இல்லத்தில் இருக்கக்கூடிய வறுமை, தரித்திரத்தை நீக்கி செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்தது.
அன்றைய தினத்தில் துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் அல்லது செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து எலுமிச்சை தீபத்தில் நல்லெண்ணெய் அல்லது தூய்மையான பசும் நெய்யை விட்டு நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது செவ்வரளி மலரை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடானது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆடி வெள்ளிக்கிழமையுடன் பிரதோஷமும் இணைந்து வருவதால் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். பால், தயிர், பசும் நெய், சர்க்கரை, கரும்பு சாறு ஆகியவற்றை வாங்கி தரலாம். இதை தவிர புஷ்பங்கள் மற்றும் வில்வ இலைகளை நீங்கள் அர்ச்சனைக்காக வாங்கி தரலாம். அன்றைய தினத்தில் நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர கண்டு தரிசித்து சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜபித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு முன்பாக அன்றைய தினத்தில் இரண்டு நல்லெண்ணெய் தீபம் அல்லது பசும் நெய்யை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வில்வத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவிதமான தோஷங்களை நீக்கக்கூடியது, வாழ்வில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியது, அனைத்து விதமான செல்வ பாக்கியத்தையும் வசதி வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் நந்தி பெருமானுக்கு அரிசி மாவு மற்றும் வெல்லத்தை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல் மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது.